ண வரிசை சொற்கள். ப ண இம் பணம். ம ண இல் மணல். ச ண இல் சணல். ம ண இம் மணம். க ண இம் கணம். ஓ ண இம் ஓணம். த ண இல் தணல். கி ண று கிணறு. சா ண இம் சாணம். உ ண வு உணவு. நா ண இல் நாணல். ர ண இம் ரணம். சே ந இம் சேணம். மா ண வி மாணவி. பு ர ண இம் பூரணம். கு ண இம் குணம். க ண வ இன் கணவன். மா ண வ இன் மாணவன். சு ர ண இம் சூரணம். நா ண ய இம் நாணயம். க ண இக்கு கணக்கு. சொ இர் ந இம் சொர்ணம். அ இன் ந இம் அன்னம். வ இன் ந இம் வண்ணம். கி இன் ந இம் கிண்ணம். வ ண இக் க இம் வணக்கம். கி ர க ண இம் கிரகணம். பௌ இர் ந மி பௌர்ணமி. அ இன் ந இன் அண்ணன். வி ரி கோ ந இம் விரிகோணம். கு ரு இங் கோ ந இம் குறுங்கோணம். சே இங் கோ ந இம் செங்கோணம்.